அம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருக்கோம், அவிச்சு உரிச்சிருக்கு. இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா தான் பண்ண போகிறோம். அதுக்கு இப்படி நல்லா அவிச்சு தோலை உரிச்சிட்டு இப்படி பிணைஞ்சு வச்சுக்கிறேன்னு. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, புதினா, மல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகா. இப்போ எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்ப்போம். எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் போடுவோம். வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்குருவோம். லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோம். உப்புல மல்லி இலை, புதினா போட்டுக்கிடுவோம், சேர்த்துக்கிடுவோம். தக்காளி போட்டுக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறணும். உருளைக்கிழங்குல உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ உருளைக்கிழங்க அதோட சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு, சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வரவும் பார்ப்போம் என்னன்னு. வாங்க சாப்பிட்லாம். சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ கல்லில் போட்டு எடுத்துக்கிடுவோம்.
திருப்புங்க.
சூடாக இருக்குது.